நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மணப்பாறையில் எப்படி மாட்டு சந்தை ஃபேமஸாக இருக்கோ அதே மாதிரி திருச்சி மாவட்டம் சமயபுரத்தில் ஆட்டு சந்தை ஃபேமஸுங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இங்கே நடக்கிற மாட்டு சந்தையில் திருச்சி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருந்து ஏகப்பட்ட ஆட்டு வியாபாரிகள் கலந்துக்கிட்டு ஆடுகள் வாங்குறதும் விற்கிறதுமா ஒரே அந்த இடமே கனஜோராக இருக்கும். இந்த நிலையில் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இங்கே நடக்கிற ஆட்டு சந்தையில் வழக்கமாக 10 லட்சத்துலேருந்து 15 லட்சம் வரைக்கும் வியாபாரம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே தீபாவளி, பக்ரீத், ரம்ஜான், கிறிஸ்துமஸ் இந்த மாதிரியான முக்கிய பண்டிகை நாட்களில் 1 கோடி ரூபாய் வரைக்கும் வியாபாரம் நடக்கும்னு சொல்லப்படுது. இந்த நிலையில் இப்போ வர்ற 11ஆம் தேதி ரம்ஜான் பண்டிகை கொண்டாட இருக்கிறதுனால இந்த வார சந்தைக்கு நேத்தே காலையில் 4 மணிலேருந்து ஆட்டோ, லாரி இந்த மாதிரியான வாகனங்கள் எல்லாம் ஆடு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஆனால் வழக்கத்தை விட வியாபாரிகள் கம்மியான அளவுலயே கலந்துருக்காங்க. இதன் காரணமாக ஆட்டு விற்பனை அப்படின்றது மந்தமாகவே இருந்ததாக சொல்லப்படுது. இது பற்றி இங்கே வந்த ஆட்டு வியாபாரிகள்கிட்ட நாம் கேட்டப்போ, நாங்கள் எப்போவுமே சமயபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் ஆடு வாங்க வருவோம். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நாள்ல இருந்து வியாபாரிகள் பணம் கொண்டு வர்றதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கு. அதாவது 50,000க்கு மேலே கொண்டு வந்தால் பறிமுதல் செய்யப்படுறாங்க. 50,000 ரூபாய்க்கு 2லேருந்து 3 ஆடு தான் வாங்க முடியும். இதனால் கூடுதல் தொகையை எங்களால் எடுத்துகிட்டு வர முடியல. குறிப்பாக வியாபாரிகள் கொண்டு செல்கிற பணம் தான் அப்படின்றது பெரும்பாலும் பறிமுதல் செய்யப்படுது. வியாபாரிகள் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. ஆடு வாங்குறப்ப விவசாயிட்ட கடன் சொல்லியும் வாங்க முடியல. இதனால ஆட்டு சந்தையில் வழக்கமான வியாபாரம் கூட நடக்கலை அப்படின்றது தான் சரியானது. ஒவ்வொரு தடவை தேர்தல் நடக்கிறப்பையும் அதிகமாக பாதிக்கப்படுறது வியாபாரிகள் தான். இனி வருங்காலத்திலேயாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகளை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரம்ஜான் பண்டிகை வர்றதுனால இந்த வார சந்தையில் வழக்கமாக 1 கோடி ரூபாய்க்கும் வியாபாரம் ஆகும். தேர்தல் கெடுபிடிகளால் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த ஆட்டு சந்தையில் 40 லட்சத்துக்கும் கம்மியானது தான் ஆடு வியாபாரம் அப்படின்றது நடந்திருக்கு.